கைஸ் வணக்கம் மக்களே. டே எயிட்டீன்த்தோட நைட்டு வந்துட்டு எபிசோடே காமிக்கிறாங்க. சுபிக்ஷாவும் கனியும் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த காயின் இது பற்றி நீங்கள் வந்து என்கிட்ட காயின் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, ஆனால் கொடுக்கல. இப்போ நான் வந்துட்டு ஃப்ரீ பாஸ் கேட்குறேன், நல்லா யோசிச்சு முடிவு பண்ணுங்கன்ற மாதிரி ஏதோ அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. Vikram கூட சும்மா நின்றுட்டு இருக்காரு. இதை பார்வதி வந்துட்டு பார்த்துக்கிட்டே வெளியே வந்துட்டு நேராக வந்துட்டு கம்ருதீன், Vinoth, அதுக்கப்புறமா பிரவீன் இவங்க மூணு பேர் இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, இது ரொம்பவே தப்பு, அப்படியே வந்துட்டு அந்த சுபிக்ஷா இருக்காளே அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி பேசுகிறாங்க. அது மியூட்டில் போட்டுறாங்க. ஏதோ கன்றாவியாக தான் பாரு பேசியிருக்காங்க சுபிக்ஷாவை பற்றி. அவன் என்ன ஓவரா பண்ணுறா, பெரிய இவளாவா அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கே பேசி பாதி முடிச்சதுக்கப்புறமா கம்ருதீனும் பாரும் வந்துட்டு வெளியே கவுச்சில் வந்துட்டு உட்காந்துட்டு ஓவராக பேசிகிட்டு இருக்காங்க சுபிக்ஷா பற்றி. அவளாம் ஒரு ஆளாச்சு, அதெல்லாம் ஒரு இதுவா அப்படி இப்படின்னு இப்படி நம்ப வச்சு இது பண்ணிட்டாலே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மோசமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் திவாகர் வராரு. அண்ணன் நீ எனக்கு நிற்கலண்ணே, நீ வந்துட்டு ரொம்ப தப்பு பண்ணிட்ட, உன்னை சமாளிக்கிறதே எனக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச நடுவில் வந்த வினோத்துக்குமே வந்துட்டு இதுவாயிடுது. அவர் ஒரு பக்கம் சொல்ல, திவாகர் ஒரு பக்கம் சொல்ல, ரெண்டு பேரும் வந்துட்டு வார்த்தைங்களை விட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இங்கே Vikram வந்துட்டு பாரு கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் இப்போ விட்டு கொடுத்துட்டேன், வியானாக்கும் இப்போ உனக்கும் தான் போயிட்டு இருக்குது, அவள் யாருக்கு கொடுப்பாலோ தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அவள் நல்லா ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாரு வந்துட்டு அப்படியே சீன் போட்டுட்டு அவளாம் ஒரு ஆள் அப்படி இப்படின்ட்டு வார்த்தையை விட்டுக்கிட்டு அழுது சீன் போட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு வந்த Vikram வந்துட்டு ஒரு பக்கம் நேராக வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு சுபிக்ஷா கிட்ட, அவள் அழுதுட்டா, அவள் இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறா, அது நீ எதுக்கும் ஒரு வாட்டி வியானா கிட்ட பேசிப்பாரு, என்கிட்ட உனக்கு பிரச்சனை கிடையாது, நீ வியானா கிட்ட பேசிப்பாரு, அண்ட் கனிக்கிட்டையும் ஒரு வார்த்தை இது பண்ணிப்பாருன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் எப்படி வந்துட்டு அவங்களுக்கு இது பண்ணுவேன், கியூசிக்கு வந்துட்டு இது பண்ண முடியாது என்னால், எனக்காக வேலை செஞ்சவங்களுக்காக தான் நான் யோசிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே பாரு வந்துட்டு திவாகரை செம்மையாக திட்டிட்டு இருக்காங்க. உனக்கு சோக்கு, உன் சோக்கில் தான் வந்துட்டு அவளுக்கு பாயிண்ட்ஸை கொடுத்த அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் கம்ருதீன் வந்துட்டு திவாகர் பற்றி பேச ரெண்டு பேருக்குள்ள மாறி மாறி ஃபைட், ஏய் நீ தான்டா மோசம், நீ தாண்டா மோசம்னு மாறி மாறி வந்துட்டு திட்டிக்கிறாங்க. அப்படி பேசிட்டு வரும்போது கம்ருதீனை சமாதானப்படுத்துறதுக்காக Vinoth ஒரு வார்த்தையை விட்டுறாரு. டேய் அவன்லாம் வந்துட்டு மரத்துக்கே புடவை கட்டினாலே வந்துட்டு அதையே போயிட்டு பண்ணுவான்டா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சொல்லிடுறாங்க திவாகரை பற்றி. திவாகர் உடனே கோவம் வந்துட்டு வந்து கத்திக்கிட்டே உள்ளே வந்து எல்லார்கிட்டையும் வந்துட்டு இவன் எப்படி வந்துட்டு சுபிக்ஷா பற்றி பேசலாம், சுபிக்ஷா புடவை கட்டிட்டு வந்தா அப்படி இப்படின்ட்டு அவர் மாற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் ரெண்டு பேருக்குள்ள மாறி மாறி ஃபைட்டு நடக்குது. அப்புறம் கம்ருதீன் கிட்ட வந்து சபரி கேட்குறாங்க, டேய் நீங்கள் வந்து சுபிக்ஷா பற்றி இல்லைடா, சுபிக்ஷா பற்றி நான் எதுவுமே பேசல, Vinoth ஒரு வாய் விட்டுட்டான், மரத்துக்கு புடவை கட்டினா கூட அவன் இது பண்ணுவான்டான்னு சொன்ன சொல்லிட்டான்டான்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் தப்பு தானேடா, ஏன்டா தப்பு தான்டா, இந்த ஆள் எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, திவாகர் ஒரு பக்கம் ஏய் நீ எல்லாம் ஒரு ஆளாடா, நீ எல்லாம் எனக்கு ஆளே கிடையாதுடா, என் ஸ்டேட்டஸ்க்கும் என் இதுக்கும் வந்துட்டு நீ எல்லாம் ஒரு இதுவே கிடையாது, என் பேக்ரவுண்ட் தெரியாமல் நீ மோதிட்டு இருக்க அப்படி இப்படின்னு திவாகர் சொல்ல, என்ன என் பேக்ரவுண்டு, என்ன பேக்ரவுண்ட், என்ன பெரிய பேக்ரவுண்ட் சொல்லு பார்க்கலாம், உன் பேக்ரவுண்ட் என்ன, என்னென்ன போட்டு தள்ளிடுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு பொண்ணை பற்றி இவ்வளோ பெரிய மீடியாவில் வந்து சொல்லியிருக்கியே அப்படின்னு சொல்ல, ஏய் நானும் அவளும் லவ் பண்ணோம்டா, உனக்கு என்ன அவளை பற்றி சொல்கிறதுக்கு, நீ பெத்த பொண்ணு அவ, அவளே அதை பற்றி கவலைப்பட மாட்டா, உனக்கு என்ன பிரச்சனை, நாளைக்கே நாங்கள் ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணினோம்னா உனக்கு என்னையா பிரச்சனை, நீ எதுக்கு அதை பற்றி சொல்லிட்டு இருக்க, உன்கிட்ட தான் எல்லா பொண்ணுங்களும் உஷாராக இருக்கணும் அப்படி இப்படின்ட்டு மாறி மாறி பேசிக்கிறாங்க. அப்புறம் திவாகர் வந்துட்டு Aurora கிட்ட உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு என்னடா நீ அடிச்சியா அண்ணனை அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனை கேட்க, நான் எதுக்கு இந்த ஆளை போய் கை வைக்க போறேன், அவ்வளோலாம் சீனே கிடையாது, நான் கத்திக்கிட்டு வரேன் இல்லைன்னு சொல்லல, அதுக்காக இதெல்லாம் வந்துட்டு பண்ணணும் எனக்கு ஒரு இதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. இப்படியே மாறி மாறி வந்துட்டு ஃபைட் போயிட்டே இருக்கு. அப்புறம் சபரியும் கனியும் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு அந்த இடத்துல எல்லாரையும் சமாதானப்படுத்தி வைக்கிறாங்க. தயவு செஞ்சு இப்போதைக்கு எதுவும் பேசணும் போங்க எல்லாரும் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மார்னிங் வந்துட்டு பாட்டு போடுறாங்க, எல்லாருமா டான்ஸ் சேர்ந்து ஆடிட்டு இருக்கிறாங்க. வழக்கம் போல் நம்ம பாரு கிச்சனில் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்ற பேரில் எஃப்ஜே கிட்ட வம்பு இழுத்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ எல்லாம் ஒரு இதுவா அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி அவங்க அவர்கிட்டே கேட்டுட்டாங்களா. அதனால எஃப்ஜே வந்துட்டு ரொம்பவே அஃபண்ட் ஆயிட்டாரு. அப்புறமா அவருக்கு அவரே வந்துட்டு ஒரு பாட்டு எழுதிக்கிறாரு. சூப்பராக வந்துட்டு அதை வந்து பாடியும் காமிச்சிருக்காங்க. என்னை பற்றி தான் அவன் பாடிட்டு இருக்கான் அப்படின்ட்டு எஃப்ஜே வந்து பாரு வந்துட்டு வழக்கம் போல் எஃப்ஜேவை ப்ளேம் பண்ணி இது பண்ணி ஃபஸ்ட்டாக வந்துட்டு பிஹேவ் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக ஒரு டாஸ்க் வருது, ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் யாரெல்லாம் சொல்லிட்டு சொல்ல சொல்லி சொல்கிறாங்க. அதில் நம்ம திவாகர் தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வினோத்தையும் கம்ருதீனையும் சொல்கிறாங்க. செம காண்டாயிராங்க, மாறி மாறி பேசிக்கின்னு இது பண்ணிட்டு. அப்புறம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு வந்துடுறாரு. அடுத்தது Aurora போகிறாங்க, பாருவும் திவாகரையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கெம் கெமி போகிறாங்க, பாரு கம்ருதீனை சொல்கிறாங்க. அடுத்தது கம்ருதீன் போகிறாரு. அவரு போயிட்டு துஷரியும் கலையும் வந்துட்டு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அடுத்தது கனி போயிட்டு பாரு அண்டு கம்ருதீனை சொல்கிறாங்க. வியானா வந்துட்டு கலையும் கம்ருதீனையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலை போயிட்டு வினோத்தையும் பாருவையும் சொல்கிறாங்க. பாரு போகிறாங்க. இந்த அம்மா தான் ஆல்ரெடி ஓவராக பண்ணுமே, இப்போ கனி வேற வந்துட்டு தலைவின்றதுனால அவங்களையும் வந்துட்டு என்னை என் பேச்சையே கேட்கல, அவங்க நான் சொன்னதையே கேட்கல, அப்படியே ஓவராக பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு இது பண்ணி கனியும் சொல்கிறாங்க. அப்புறம் சுபிக்ஷாலாம் ஒரு மனுஷியே கிடையாதுன்ற ரேஞ்சுக்கு வந்துட்டு பேசி விட்டுறாங்க. அப்புறம் பிக் பாஸ் ஒரு நோஸ் கட் கொடுக்குறாங்க பாருக்கு. அடுத்த வீக் நடக்க போகிற கேப்டன்சியில் வந்துட்டு கனி கலந்துக்க போகிறனால அவங்கள சொல்ல முடியாதுன்னு சொன்ன உடனே வந்துட்டு மொக்கையா எல்லாரும் சிரிச்சிடுறாங்க. அப்புறமா எஃப்ஜேவை சொல்லி விட்டுறாங்க.
அடுத்தது சுபிக்ஷா வராங்க. சுபிக்ஷா வந்துட்டு கம்ருதீன் பாரு சொல்கிறாங்க. இவங்க தான் கரெக்டான விளக்கம் கொடுத்தாங்கன்னே தோணுது எனக்கு. கம்ருதீன் வந்துட்டு எப்போவுமே அவரோட விளையாட்டுக்காக வந்துட்டு பேசல, இப்போ கூட வந்துட்டு பாருக்காக தான் வந்துட்டு அவர் எல்லாத்துட்டையும் சண்டை வலிச்சிட்டு இருக்காரு. அவருக்கான கேமை அவர் விளையாடல, எப்போ பாரு பாருக்காக சண்டை போட்டுட்டு இது பண்ணுறது மட்டுமே விளையாடிட்டு இருக்காரு அப்படின்னு சுபிக்ஷா சூப்பராக போட்டு உடைச்சாங்க. Vikram வந்துட்டு ஆதிரை அண்ட் பாருவை சொல்கிறாங்க. ஆதிரை வந்துட்டு அந்த பாட்டில் உடைச்சது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ அவங்கள நாமினேட் பண்ணுறன்ற மாதிரி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாரு. அடுத்ததாக Vinoth வந்துட்டு நம்ம கொரட்டை குமார்னு சொல்லிட்டு திவாகரை சொல்கிறாங்க. செம்ம கடுப்பாக தாங்க இருக்குது, நல்ல காமெடியாக தான் இருக்குது. ஆனாலும் வந்துட்டு மற்றவங்க கொரட்டை விட்டுறதை இப்படி சொல்கிறது ரொம்பவே தப்பு. நாமளும் வந்துட்டு என்னைக்கா இருந்தாலும் அதெல்லாம் செய்ய தான் போகிறோம், அதுக்காக இப்படி கலாய்க்கிறதெல்லாம் ரொம்ப தப்பாக தான் இருக்குது பார்க்கும்போது. அதனால் திவாகர் கொஞ்சம் அஃபண்ட் ஆனார். அடுத்தது கலையை சொல்கிறாரு. அடுத்தது ஆதிரை வந்துட்டு பாரு அண்ட் திவாகரை சொல்கிறாங்க. எஃப்ஜே பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்துட்டு கேமில் கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரையும் அந்த பாட்டில் உடச்சதுக்காகவும் சொல்லிடுறாரு. அடுத்தது பாருவை சொல்கிறாங்க. அடுத்தது ஃபஸ்ட்டு பர்ஃபார்மராக கம்ருதீனும் பாருவையும் செலக்ட் பண்ணுறாங்க. எங்களுக்கு தெரியும்டா தெரியும்டான்னு அப்படியே சிரிச்சுக்கிட்டு ரெண்டும் வந்துட்டு ஓவராக சீனை போட்டுட்ருக்குங்க பாருவும் கம்ருதீனும். இப்போவே நீங்கள் ஜெயிலுக்கு போகணுன்னு சொன்னோன்னா செம காண்டாயிறாங்க. அப்புறமா அவங்களுக்கு தேவையான திங்ஸு, அதாவது அந்த ஜெயில் ட்ரெஸ்ஸு, அப்புறம் அங்கே பெட்ஷீட்டு, தலைக்காணின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அவங்கள எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்க, ட்ரெஸ்ஸும் மாட்டிகிட்டு போக சொல்கிறாங்க. வழக்கம் போல் இதுங்க வந்துட்டு கான்லேயே சுற்றிக்கிட்டு எல்லாரையும் திட்டிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. கலையரசன் பாரு சொன்னதுனால பாரு செமையாக அஃபண்ட் ஆகிட்டாங்க. என்னடா இவன் இப்படி பண்ணுறான் அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டே, ச்சீ அவன்லாம் ஒரு ஆள் நம்பிக்கை துரோகி அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே போயிட்டுருக்குறாங்க. அப்புறம் எஃப்ஜே ஒரு ஒரு காமெடியை போடுறாரு. நீங்கள் பாருவை எல்லாரும் சேர்ந்து ஜெயிலுக்கு அனுப்புறது ரொம்பவே தப்புன்னு சொல்ல, என்னடா இவன் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறான்னு பாரு ஒரு நிமிஷம் சந்தோஷப்பட, ஆமாம் பாரு இங்கேயே ஒன்றும் செய்யாது, அங்கே போயும் சும்மா தானே இருக்கும்னு சொல்லிட்டு கலாய்ச்சி விட்டுறாரு. செம ஃபண்டாக இருக்குது அதை பார்க்கும்போது. அடுத்தது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரும்போது வந்துட்டு திவாகரும் துஷாரும் வந்துட்டு பேசிட்டு போயிட்டு இருக்கிறத பார்த்து நம்ம கம்ருதீன் வழக்கம் போல் வாயை விட்டுருக்கான். நீ ஒரு கோழை திவாகரே, நீ ஒரு கோழை, அப்படியே ரெண்டு கோழையும் ஒன்றா சேர்ந்துச்சுன்னு பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சி பேசிட்டு இருக்கிறாரு. இதுக்கு பாரு வேற ஒத்து ஊதிட்டு இருக்கிறாங்க. செம காண்டு கடுப்பாக இருந்துச்சு. இந்த பாருனால தான் பல பிரச்சனை வருது. அதுவும் ஒன்றுத்துக்கும் உதவாத பிரச்சனை. அவனுங்க பிரச்சனைக்கு போய் நிற்க மாட்டேங்கிறானுங்க, ஆளாளுக்கு பிரச்சனைக்கு போய் சண்டைக்கு போய் நின்றுட்டு இருக்கானுங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்தது ஜெயிலுக்குள்ளே போய் உட்காந்துட்டு கம்ருதீனும் இவங்களும் வந்துட்டு அப்படியே ஒரே பேச்சாக பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரையும் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. அந்த கலையெல்லாம் ஒரு ஆளாச்சு, அவனை போயிட்டு அவ்வளோ இதுவாக வந்துட்டு நான் நம்பி அவன் கூட இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணேன், இப்படி பண்ணிட்டானே, அவன்லாம் ஒரு ஆள் தூண் துப்புறான்டா, அவனுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவன்லாம் ஒரு நம்பிக்கை துரோகின்னு சொல்லிட்டு கம்ருதீன் ஒரு பக்கம் சொல்ல, நீ ஏன்டா போங்கிற பார்வதியை சொன்னா அப்படின்ற மாதிரி இருக்குது. கம்ருதீன் பண்ணுற நாடகத்தெல்லாம் பார்க்கும்போது காண்டாக இருக்குது.
அப்படியே செமையாக வந்துட்டு ஓவராக பேசிகிட்டு இருக்கேன். இவனுங்கெல்லாம் வந்துட்டு ஆள் ஆளெல்லாம் பாட்டு பாடிட்டு இருப்பாங்க ஒரே குடும்பமாக சீனை போட்டுக்கிட்டு. இதில் Vikram சொல்கிறான் பாருடா, எனக்கு வந்துட்டு நெகட்டிவிட்டியாக தான் இது பண்ணுறேன், நான் க்ரியேட்டிவிட்டி இல்லைன்னு சொல்கிறான். அவனுங்கெல்லாம் என்ன க்ரியேட்டிவிட்டி பண்ணிட்டானுங்க அப்படின்னு பாரு வந்துட்டு ஓவராக சீனை போட்டுருக்காங்க. ஆக மொத்தம் மொத்த பயல்களும் வேஸ்ட்டு தான், போங்கம்மா அந்த பக்கம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு பாரு சொல்கிறதெல்லாம் கேட்கும் போது. இங்கே ஆதி சோகமாக பெட்டில் படுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எஃப்ஜே ஒரு பெட்டில் படுத்துட்டு இருக்கேன். அப்புறம் ரம்யா வந்து தலை சீவிட்டு இருக்காங்க. எங்க சபரி சபரி சபரியை கொஞ்சம் வர சொல்லான்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் சபரியும் வராரு. எஃப்ஜே நில்லுடா நான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்ல எஃப்ஜே எழுந்திரிச்சு போறாரு. அதெல்லாம் முடியாது, நான் எதுக்கு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறாரு. பாத்தியா சபரி, நீ அவன்கிட்ட போய் பேசுனியா நைட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமான்னு அவர் சொல்றாரு. யாரை கேட்டு போய் பேசினேன், நான் என்னமோ சொல்லி தான் நீ பேசினதா, அவன் வந்து என்கிட்ட சொல்றான், நீ சொன்னதுனால தான் என்கிட்ட வந்து பேசின மாதிரி அவன் என்னமோ பெரிய இவனாட்ட ஓவரா சீன் போட்டுருக்கான், இப்போ கூட பாரு பேசுறதுக்கு கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்ல. அப்புறம் சபரி கூப்பிட்டு உங்க பிரச்சனையை நான் என்ன சொல்றது, எனக்கு ஒன்றும் தெரியல, உங்க பிரச்சனையை நீங்க தான் பேசி தீர்த்துக்கணும், நாங்கள் நடுவில் வந்தால் அடுத்தது ஏதாவது ஒரு இதுவாகுது அப்படின்ற மாதிரி சொல்ல. அப்புறம் எஃப்ஜியை கூப்பிட்டு பேசுறதுக்கு இது பண்றாங்க. இதெல்லாம் ரொம்பவே தப்பு, எனக்கு பிடிக்கவே இல்லை, அப்புறம் என் பேர் தான் கெட்டு போகும் அப்படின்னு சொன்னாங்க. அவன் பேரை கெடுக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேனான்னு சொல்லிட்டு ஆதிரை ஒரு பக்கம் சண்டை போட, உங்க டார்ச்சர் தாங்க முடியலடா டேய் அப்படின்ற மாதிரி இருக்குங்க. இது ரெண்டுத்துல யாராவது ஒருத்தரை எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சு தொலைங்கடா அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த ஆதிரையை அனுப்பிச்சு தொலைங்கடா, இந்த எஃப்ஜே கூட கொஞ்சம் விளையாடுறான் எதனா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்புறம் கனி போயிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க எஃப்ஜே கிட்ட, இது ரொம்ப தப்பு, அவங்க ஆள் வந்துட்டு வெளியே இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க, இங்க வேணா அது சரிப்பட்டு வரும், அவ உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு அவளுக்கு உன்னை, அதனால தான் அவ சுத்தி சுத்தி வந்துருக்கா, நீ ஏன் இப்படி அவாய்ட் பண்றேன்னு கனி கேட்க, அதெல்லாம் சரிதான், ஆனா இப்போ நம்ம இஷ்டத்துக்கு நம்ம லவ் பண்ணிட்டு வெளியே போயிட்டு என்னால இன்னொருத்தர் வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாது, எனக்கு அது சுத்தமா பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் இதுவா சொல்லிட்டு இருக்காரு. இந்த இடத்துல எஃப்ஜே கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்காரு. அப்படியே அவாய்ட் பண்ணானா அவன் கொஞ்சம் மேலே வருவான்னு தான் எனக்கு தோணுது. திரும்பவும் வந்துட்டு ஆதிரை அது இதுன்னு சொல்லிட்டு போய் நின்றானா அவனுக்கு தேவையில்லாத அசிங்கமும் அவன் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கும் தான் தோணுது. அடுத்ததாக ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க, டேஸ்லர். நல்ல வேளை இதில் வந்துட்டு அந்த கம்ருதீனும் பார்வதியும் வந்துட்டு சேர்க்கலன்றது தான் ஒரு சந்தோஷமான செய்திங்க. இதில் வந்துட்டு பிக் பாஸ் வந்துட்டு டேஸ்லர் மேக்கப் செட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. மூணு டீம்ஸாக பிக் பாஸில் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாருமே வந்துட்டு பிரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு டீம்லேயும் நாலு மெம்பர்ஸ் இருப்பாங்க. மூணு பேர் வந்துட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு அந்த டேஸ்லர் இதுவை யூஸ் பண்ணி மேக்கப் போட்டுக்கிட்டு ரேம்ப் வாக் பண்ணால் அந்த ஒருத்தர் வந்துட்டு அவங்க என்னெல்லாம் மேக்கப் போட்டிருக்காங்கன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லணும் அப்படின்றது தான் டாஸ்க்கு. இந்த டாஸ்க் வந்துட்டு ஆக்டிவிட்டி ரூமில் வழக்கம் போல் வைக்கிறாங்க. எல்லாரும் ரெடியாகி வந்துட்டு இருக்காங்க. இங்கே கனி, அதுக்கப்புறமா கலை, அதுக்கப்புறம் ரம்யா, இவங்க மூணு பேர் வந்துட்டு மிச்சம் இருக்கிற மூணு பேர் இவங்க இவங்க வந்துட்டு ஜட்ஜஸாக வந்துட்டு இது பண்ணிடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா Aurora அண்ட் எஃப்ஜே Vinoth இவங்க மூணு பேரும் ரேம்ப் வாக் பண்ணுறாங்க. அவங்க மூணு பேர் போட்டிருக்க மேக்கப் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு Vikram. அடுத்ததாக துஷர், வியானா, கெமி இவங்க மூணு பேரும் வந்து ரேம்ப் வாக் பண்ணுறாங்க. இவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு திவாகர். உண்மையிலே இந்த டீம் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நல்லாவே பண்ணாங்க. ஒரு மாதிரி ப்ரொஃபஷ்னலாக எனக்கு தோணுச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதிரை, சபரி, சுபிக்ஷா இவங்க மூணு பேரும் ரேம்ப் வாக் பண்ணுறாங்க. பிரவீன் வந்துட்டு இவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஃபைனலாக வந்துட்டு மேக்கப் மாஃபியான்னு சொல்லிட்டு Vikram டீம், அதாவது Aurora, F J, Vinoth இவங்க மூணு பேரும் இது பண்ண அந்த டீம் தான் வின் பண்ணதான் அவங்களுக்கு வந்துட்டு அந்த இதுவெல்லாம் கொடுத்து ஃபோட்டோலாம் எல்லாரும் சேர்ந்து எடுத்துக்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ திவாகர், வியானா, துஷார் இவங்கெல்லாம் பண்ணது தான் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ப்ரொஃபஷ்னலாகவும் எனக்கு தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக எல்லாரும் வெளியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது பிக் பாஸ் வந்துட்டு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க கனி வந்துட்டு விக்ரமையும் பிரவீனையும் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸாக சொல்கிறாங்க. அடுத்ததாக திவாகர் வந்துட்டு துஷரையும் கெமியும் சொல்லிட்டு இருக்காங்க. Aurora விக்ரமையும் பிரவீனையும் சொல்கிறாங்க. முக்கால்வாசி பேர் Vikram பிரவீன் தான் சொல்கிறாங்க. வியானாவுமே Vikram கெமி சொல்கிறாங்க. சுபிக்ஷா பிரவீன் Vikram சொல்கிறாங்க. ஆதிரையுமே பிரவீன் Vikram, வினோத்தும் பிரவீன் Vikram தான் சொல்கிறாரு. இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்து இந்த பாருவும் கமருதீனும் பார்க்கணுமே, ஜெயிலில் என்னமோ ஒன்றா வந்துட்டு அப்படியே ஜோடிங்க பார்க்கில் உட்காந்துருக்க மாதிரி அப்படியே சாஞ்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒட்டிட்டு தான் உட்காருவீங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சுங்க, என்னமோ லவ்வர்ஸ் மாதிரி. ஏய் எனக்கு இவங்களெல்லாம் பார்த்தா காண்டாகுது மச்சான், இவங்க மூஞ்ச காமிக்காம மறை மச்சான் அப்படின்னு சீன் போட்டுட்டு இருக்காங்க. பார்வதி ஒரு பக்கம் இவங்களுக்கு இவங்களே சொல்லிப்பாங்களா அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததாக எஃப்ஜே வந்துட்டு விக்ரம்க்கும் பிரவீன்க்கும் சொல்கிறாங்க. துஷாரும் பிரவீன்க்கும் விக்ரம்க்கும் சொல்கிறாங்க. ரம்யா வந்துட்டு இப்போ நான் அவங்களை கொஞ்சம் சந்தோஷப்படுத்த போகிறேன், எல்லாரும் கிளாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெஸ்ட்டு பர்ஃபார்மராக கம்ருதீனும் பார்வையும் செலக்ட் பண்ணாரு. ஆனால் பாரு வந்துட்டு ஐயோ thanks bro Ramya அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சும்மா ப்ராங்க் பண்ண பாரு அப்படின்னு இவங்க கலாய்க்கிறாங்க. இதெல்லாம் தேவையா ரம்யா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்தது கெமியும் பிரவீனையும் இவங்க பெஸ்ட் பர்ஃபார்மராக சூஸ் பண்ணுறாங்க. Vikram வந்துட்டு பிரவீனையும் கெமியும் சூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது பிரவீன் வந்துட்டு கெமியும் விக்ரமையும் பண்ணுறாங்க. கெமி வந்துட்டு பிரவீனையும் விக்ரமையும் பண்ணுறாங்க. அடுத்தது கம்ருதீனை கேட்குறாங்க. கம்ருதீன் வந்து பா பிரவீனும் விக்ரமும் சொல்கிறாங்க. பாரு வந்துட்டு அப்படியே வியானாவையும் பிரவீனையும் சொல்கிறாங்க. அங்கேயும் ஒரு சீனை போட்டிருக்கு. இந்த பாரு ஜெயிலேருந்து பேசும்போது கூட காண்ட் ஏற்றுற மாதிரி பேசுது. ஃபைனலாக பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸாக பிரவீனையும் விக்ரமையும் செலக்ட் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நெக்ஸ்ட் வீக் கனியோடு சேர்ந்து கேப்டன்சி டாஸ்கில் போட்டி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பெஸ்ட்டு பர்ஃபார்மர்ஸாக இவங்க ரெண்டு பேர் தான் செலக்ட் ஆயிருக்காங்கன்னு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஒரே சந்தோஷமாக வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இது பண்ணுறாங்க. அடுத்ததாக இங்கே Vinoth வந்துட்டு பாருக்கிட்டேயும் கமருதீன் கிட்டேயும் வந்துட்டு இருக்காங்க ஜெயிலில். அங்கே வந்துட்டு திவாகர் பற்றி பேசிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறாரு தர்பூசணி பழம் கேட்க யாருமே அங்கே கண்டுக்கல, எல்லாரும் அப்படியே வந்துட்டு தலைவர் தத்தளிச்சுட்டு இருக்காருன்னு Vinoth சொல்ல, அதுக்கு தான் நான் அவர் கூட ஒன்றரை வாரம் இருந்தேன், எல்லாம் கலைக்கூடாது இது பண்ணக்கூடாதுன்ட்டு இந்த அம்மா ப்ரொடெக்ட் பண்ண மாதிரியே சீனாக போட்டுட்டு இருக்காங்க என்னமோ. அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவும் விக்ரமும் பேசிட்டு இருக்காங்க. அப்போது Vikram சொல்லிட்டு இருக்காரு, என்ன அவ துப்புறா ஒரு மாதிரி, எனக்கு ரொம்ப கஷ்டமாச்சு, கேமராவை பார்த்தே சொல்லிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அது நம்மளுக்கும் வந்துட்டு அதை காமிச்சாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துஷார், சுபிக்ஷா, கலை வந்துட்டு ஜட்ஜ்மெண்ட் பற்றி, அதாவது இவங்க கியூசி பண்ணதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. திவாகர் எப்போவுமே அவங்க சொல்கிறத தான் கேட்டுட்டு இருப்பாங்க. இவங்க ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்க, நிறைய இது பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. பா வியானாலாம் கஷ்டப்பட்டா அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் ஒரு பையன் போல கூட சரியில்லடா. இந்த கம்ருதீன் வந்துட்டு ஓவராக வார்த்தையை விட்டுட்டு இருக்கான். அவனுக்கு வந்துட்டு பெரிய வார்னிங் கொடுக்கணும், இல்லை ரெட் கார்டே கொடுத்து அனுப்பிச்சா கூட நல்லது தாங்க. அவ்வளோ ஓவராக திமிரா பேசிகிட்டு இருக்காங்க. அவன் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.